என் அன்பு நேயர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இப்போ நாம பார்க்க போகிற மூலிகை முடக்கு அற்றான் என்னும் சொல்லக்கூடிய முடக்கத்தான் என்ற மூலிகை பற்றி தான் இப்போ நாம் பார்ப்போம். இது என்ன என்ன பயன்பாட்டிற்கு உள்ளது என்பதை மிக தெளிவாக பார்க்கலாம். உடலில் ஏற்படக்கூடிய முடக்குகளை வேறறுக்கும் தன்மை உள்ளதால் இதுக்கு முடக்கு அறுத்தான் என்று பெயரும் உண்டு. அன்பு நேயர்களே, இதனுடைய அடையாளம் பிளவுபட்ட கொடி வகையை சார்ந்தது, பிளவுபட்ட இலைகளை கொண்ட மெல்லிய தண்டு வகையை சார்ந்தது. இது ஏறும் கொடி வகையை சார்ந்தது. அன்பு தோழர்களே, இதனுடைய அமைப்பு பலூன் காய்களை கொண்ட அமைப்பு. ஆகவே இது என்ன என்ன வியாதிகளுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை இப்போ இந்த காணொலியில் பார்ப்போம். எனது அருமை தோழர்களே, இதனுடைய இலைகளை என்னென்ன பயன்பாட்டிற்கு உள்ளது? 1 வலி, 2வது ஜுரம், 3 அடிப்பட்ட வீக்கங்கள், 4 வாத நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். எப்படி இது உணவாக பயன்படுத்துவது, எப்படி மருந்தாக பயன்படுத்துவது, எப்படி உணவாக பயன்படுத்துவது? இதனுடைய இலைகளை பறித்து நன்றாக அம்மியில் அரைத்து அதை தோசை மாவில் கலந்து தோசையாக சுட்டு சாப்பிடலாம். அல்லது இது விழுதை அரைத்து இது விழுதை எடுத்து முட்டை உடைச்சி ஊட்டி ஆம்லெட்டாக போட்டு சாப்பிடலாம். அது மட்டும் அல்ல, இது சட்னி துவையல் அரைத்தும் சாப்பிடலாம். இலைகளை பறித்து துவையல் அரைத்தும் சாப்பிடலாம். இது சூப்பு வகையாகவும் இது பயன்படுத்தலாம். ரசம் போல செய்து சூப்பாகவும் பயன்படுத்தலாம். இது உணவுகளாக பயன்படுத்தும் முறை. இது மருந்தாக எப்படி பயன்படுத்துவது என்பதை மிக தெளிவாக காணொலியில் பார்ப்போம். அன்பு நேயர்களே, இதனுடைய இலைகளை 2 கைப்பிடி அளவு பறித்து நல்லெண்ணெயில் போட்டு சிறு தீகளாக காய்ச்சி அந்த எண்ணெயை வடிப்போட்டு அடிப்பட்ட இடம் மீது, அடிப்பட்ட இடங்கள் மீது தடவி வர வீக்கம் குறையும், வலியும் குறையும். அன்பு நேயர்களே, இதனுடைய முழு சமுலத்தை கொண்டு வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி இத்துடன் 2 கைப்பிடி அளவு வாத நாராயணன் இலைகளை சேர்த்து, பிறகு பேய்மிரட்டி இலைகளை சேர்த்து, பேய்மிரட்டி என்பது நம்மூர் வழக்கத்தில் நட்டாமுட்டி என்று சொல்லக்கூடிய இலை, அதுக்கு தான் பேய்மிரட்டி இலை என்று சொல்வார்கள். அந்த பேய்மிரட்டி இலைகளை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து, நொச்சி வேர் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து, இது நல்லெண்ணெயில் நன்றாக காய்ச்சி தைலமாக எடுத்து பாட்டிலில் வைத்துக்கொண்டு நம்மளுடைய உடல் பிடிப்புகள் எங்கெங்கெல்லாம் உள்ளதோ அதன் மீது தடவி நல்லா நீவி வர நம்மளுக்கு வாத நோய் முற்றிலும் குணமடையும். அன்பு நேயர்களே, இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி மறக்காம என்னுடைய KPL சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த மூலிகையோடு காணலாம். நன்றி, வணக்கம்.